பாண்டியன் ஸ்டோர் தொடர். தங்கமயில் கர்ப்பமாக இருக்கிறதுனால அவங்க டாக்டர் செக்கப்புக்கு கூட்டிக்கிட்டு வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வராங்க. செக் பண்ணி முடித்ததும் தங்கமயில் கேட்குறாங்க, என் குழந்தை எப்படி இருக்குது, ஸ்கேனில் குழந்தையெல்லாம் காட்டுவாங்கள்ல, எனக்கு ஏன் காட்டல? அவங்க அம்மாட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கூடவே அவங்க அம்மாவும் தொடர்ந்து டாக்டர்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரையும் அமைதியாக இருக்க சொன்ன டாக்டர் ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. தங்கமயில் கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு. இல்லை, நாங்கள் ப்ரெக்னன்சி கிட்டில் நாங்கள் செக் பண்ணும்போது ரெண்டு கோடு இருந்துச்சு, நீங்கள் நல்லா செக் பண்ணுங்கன்னு சொல்லி தங்கமயிலும் அவங்க அம்மாவும் மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. நல்லா செக் பண்ணிட்டேன், சில டைமில் தப்பாக கூட காட்டும், பெரும்பாலும் நல்லா சரியாக தான் காட்டும், அதுமாரி தவறு நடந்திருக்குது, மற்றபடி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்ட்டு டாக்டர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இதை கேட்குற சரவணன் மற்றும் கோமதியெல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒன்றுமே புரியாமல் குழம்பி போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வெக்ஸான சரவணன் வெளியே வந்துடுறாரு. அங்கே வர்ற கதிர் என்ன ஆச்சு, அன்றைக்கி செக் பண்ணிக்கலாம் என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவர் ஒரு மாதிரி அழுகாத குறையாக நிற்கிறாரு. பிறகு வெளியே வர்ற அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க, அவர் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையா அப்படின்னு சொல்கிறத கேட்டு கதிரும் ராஜுவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. தங்கமயிலும் அழுதுகிட்டே வராங்க. பிறகு சரவணன் தங்கமயில்கிட்ட பேசாமல் எல்லோரும் காரில் ஏறி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தது வீட்டுக்குள்ளே கூட வராத சரவணன் வெளியே கிளம்புறாரு. கதிர் தடுத்து நிறுத்துறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆகலை. நடந்தே அவர் கடைக்கு போகிறேன்னு போயிடுறாரு. கடையில் பாண்டியன் பழனியெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு கஸ்டமர் ஜாமான் வாங்குறாங்க, நிறைய ஜாமான் வாங்குறாங்க. இதேமாரி எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்லேயும் குழந்தை பிறக்க போகுதுன்னு பாண்டியன் சந்தோஷமாக சொல்கிறாரு. கோமதி என்கிட்ட சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க. நடந்து வர்ற சரவணனை ஓடி வந்து, ஏன்னா நடந்து வர, நான் கொண்டு போய் விட்றேன், இல்லைன்னா வீட்டுக்கு வா, நீ கடைக்கு போக தேவையில்ல, நீ இன்றைக்கி சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ சும்மா இருற கதிரை, நான் பார்த்துக்கிறேன், கடையில் வேலை இருக்குது, நான் போயிடுறேன், நான் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னு சரவணன் சொல்கிறாரு. வீட்டில் வர இருக்கிறாங்க எல்லோரும், அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்குள் தங்கமயிலை கூட்டிக்கிட்டு வராங்க. அவங்க அம்மா பார்த்து வான்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற கோமதி இதுக்கு மேலே பார்த்து வந்தால் என்ன ஆக போகுது, பார்க்காம வந்தால் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதை கேட்குற தங்க மயிலும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அங்கே இருக்கிற ராஜு அத்தை சும்மா யதார்த்தமாக தான் சொன்னாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணான்னு ராஜு சொல்கிறாங்க. ஒட்டரபுரம் அழுது கொண்டே இருக்கிறாங்க தங்க மயில் நடந்த சம்பவத்தை நினச்சி. தங்க மயிலுக்கு ராஜு ஆறுதல் சொல்கிறாங்க, வயசாகிடுச்சு உங்களுக்கு, நீ எத்தனை பிள்ளை வேணாலும் பெற்றுக்கலாம், எதுக்கு ஏன் இப்படி பயந்து போய் கலங்கி போய் அழுவுறீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்.